தி திருவிதாங்கூர் மகாராஜாவாகிய ரா ராஜா ரவிவர்மா வரைந்த ஓவியங்களை பார்க்க போகிறோம். இப்போ திருவிதாங்கூர்ன்றது எங்கே இருக்கும்போது தான் கேரளத்தில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் தான் திருவிதாங்கூர் சமஸ்தானமாக அன்றைக்கி பெரிய ராஜ்யமாக இருந்துச்சு. அந்த அது அங்கே இருந்த ஆட்சி செய்த மன்னர் தான் ரவிவர்மா. அவர் வரைந்த ஓவியங்கள் வந்து ரொம்ப உலக புகழ் பெற்றது. அப்படிப்பட்ட ஓவியங்களை இப்போ பார்க்க போகிறோம். அந்த ஓவியங்கள் எங்கே இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் அந்த ஓவியங்களை காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. உங்களுக்காக அந்த ஓவியங்களை காமிக்க போகிறேன் வாங்க. இங்கே பாருங்கள், அழகான ஓவியம். அப்படியே ஒரு கிருஷ்ணன் வந்து அந்த நச்சுப்பாம்பு மேலே நடனம் ஆடுற அந்த கிருஷ்ணனோட ஓவியத்தை தத்ரூபமாக வரைஞ்சி வச்சுருக்கிறாரு. இங்கே வந்து கிருஷ்ணனுடைய அந்த கிருஷ்ண கிருஷ்ண ருக்மணி இருக்கிறது போல் அழகாக ஒரு ஓவியம் வரைஞ்சி வச்சுருக்காரு பாருங்கள். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது ஓவியங்கள். அதுபோல் பாருங்கள், இங்கே சகுந்தலை ஓவியம். சாகுந்தலை அதான் மணிமேகலையோட பொண்ணு. மணிமேகலை கேள்விப்பட்டிருப்பீங்க. மணிமேகலையோட பொண்ணு தான் சகுந்தலை. அவங்களோட ஓவியம் எவ்வளோ அழகாக வரையப்பட்டிருக்காங்க, நேர்த்தியாகவும் அழகாகவும். அந்த பனை மரத்தோட அந்த கீத்து கூட பார்க்குறதுக்கு நேச்சுரலாக காணப்படுது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன், பார்க்குறதுக்கு ரொம்ப இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பழமையான ஓவியங்கள். அவர் ராஜா வரைஞ்சனால அந்த ராஜாவுக்கு வந்து ஓவியம் வரைய ரொம்ப பிடிக்குமா அவர் வரைந்த ஓவியங்கள். அதாவது அது முன் காலத்தில் வந்து பெண்கள் வெளியில் போகும்போது எப்படி உடை உடுத்தி போயிருக்காங்க அப்படின்றதுக்கான இதை வரைஞ்சி வச்சுருக்கிறார். ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுபோல் இங்கே பாருங்கள், தண்ணீர் சுமந்து செல்லும் பெண்கள். அந்த காலத்தில் வந்து கேரளாவில் எப்படி தண்ணீர் சுமந்து போயிருக்காங்கன்றதை மண் குடத்தில் தண்ணீர் சுமந்துட்டு போகிறத வரைஞ்சிருக்கிறாரு. அவருக்கு அதாவது பார்க்குறத அப்படி தத்ரூபமாக வரைவாராம். அந்த மாதிரி ஒரு திறமை படைத்தவர் தான் அந்த ரா ராஜா ரவிவர்மா அவர்கள். அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். இங்கே பாருங்களேன், இங்கே கூட வந்து கேரளத்தில் எப்படி பெண்கள் வந்து காயெல்லாம் நறுக்குவாங்க அப்படின்றது, அவங்க உடைகள் போட்டிருக்க நகைகள் எல்லாம் வந்து ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அப்படியே எப்படின்னா ஒரு சேட்டோ மாதிரி அழகாக தெரியுது பார்க்குறதுக்கு. அதுபோல் இங்கே பாருங்கள், பழைய அவங்க காலத்தில் இருந்த சிப்பாய்கள், வயதான சி சிப்பாய் தூக்கம் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த தூக்கத்தில் இருக்கிறத பார்த்து அப்படியே வரைஞ்சிருக்கிறாரு பாருங்கள். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு ஓய்வு பெற்ற போர் வீரர் அவருடைய சிற்பம், அவருடைய உருவமும் நேச்சுரலாக வரைஞ்சிருக்கிறார். அதோட கண்ணில் அந்த கண் மொ மொழி கூட அவ்வளோ பார்க்குறதுக்கு நேச்சுரலாக நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி தெரியுது. அதுபோல் இங்கிட்டு பாருங்கள், இவர் தான் ரவிவர்மா. இவர் தான் அந்த படத்தை வரைஞ்சவர். ஃபுல்லாக அந்த படத்தெல்லாம் வரைஞ்சவர் ராஜா ரவிவர்மா இவர் தான் இந்த கேரளத்தை ஆண்டவர். இந்த பக்கம் பாருங்க, கருமின்னு சொல்லக்கூடிய ஒருத்தருடைய ஃபோட்டோ வரைஞ்சிருக்கிறாரு. பார்க்குறதானே தத்ரூபமாக வரையக்கூடியவர் ராஜா ரவிவர்மா. அதே மாதிரி இங்கே பாருங்களேன், கண்ணாடி, அதாவது கண்ணாடி பார்த்து பெண் சீவக்கூடிய அந்த ஒரு இதை வரைஞ்சிருக்கிறாரு.
எப்படி சீவுவாங்க அப்படின்றத வரைஞ்சிருக்கிறாரு. அதேமாதிரி இங்கே பாருங்கள், ஒரு வாயு பகவான் வந்து மான் மேலே இருக்கிற ஓவியம். இது எங்கேயும் நான் பார்க்கலை. இது ரொம்ப விசித்திரமான ஓவியம். பாருங்களேன், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதேமாதிரி சிவன் மேலே பார்வதி தேவி த தழுவும் அந்த ஓவியமும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பராக வரைஞ்சிருக்கிறாரு. நீங்களும் டைம் கிடைக்கும்போது வாங்க, உங்கள் குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வாங்க. அந்த மியூசியம் சென்னை வந்தால் கண்டிப்பாக சென்னை வராதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சென்னைக்கு வந்தால் இப்படி ஒரு இடம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஓவியங்களை வந்து பாருங்கள். நிறைய பற்றி நிறைய திறமைகள் இருக்கும். இதை பார்க்கும்போது நல்ல ஒரு அப்படி நம்மளுக்கு ஒரு அந்த திறமையான குழந்தைகள் இதை பார்த்து நல்லா இன்னும் நிறைய கற்றுக்குவாங்க.